வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்க, இன்றைக்கி ஒரு பால் கொழுக்கட்டை பண்ணலாம். ரெண்டு டம்ளர் புழுங்கலரிசி ஊற வச்சுருக்கேம்மா. ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், ஒரு அரை டம்ளர் சவு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். அது தனியாக ஊற வச்சுருக்கேன். அதுக்கு பால், சர்க்கரை, ஏலக்காய், ஒரு சிட்டிகை உப்பு. இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நான் அரை மிஷினில் வச்சு இது கிரைண்டர்லேயே அரைச்சிக்கிறேன். நான் கொஞ்சமாக இருந்தால் மிக்சியில் அரைச்சிக்கலாம். நான் கிரைண்டரில் அரைச்சிக்கிறேன். நான் இதை நான் அரைச்சிட்டு கொஞ்சம் கெட்டியாக அரைக்கணும்மா. இதுக்கு தண்ணியாக அரைக்கக்கூடாது. கையில் தள்ளி விட்டு கொஞ்சம் கெட்டியாக நைஸாக அரைக்கணும். பாரும்மா, இந்த சிவப்பரிசி இதிலே போட்டுடுறேன். ரெண்டும் ஒன்றா அரையட்டும், நைஸாக அரையட்டும். கொஞ்சம் இதில் உப்பு போட்டு எடுத்துக்கலாம். தேங்காய் வேணுமா? தேங்காய் டிஸ்பிளேல வைக்கல, நான் இதுக்கு எடுத்து வைக்கிறேன். நான் தேங்காய் இதுலேயே கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு கூட அரைச்சிக்கலாமா, நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதில் நைஸ் ஆகிடுச்சு. இந்த க இந்த திக்கில் தான் எடுக்கணும். அப்படியே மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா அது எப்படி பண்ணணுன்றதை நான் காட்டுறேன், சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இப்படி அள்ளி போடுற அளவுக்கு இருக்குது பாருங்கள். அதை பாரும்மா, மாவு அரைச்சின்னு வந்துட்டேன். நான் வந்து கிரைண்டரில் அரைச்சதுனால இவ்வளோ கெட்டியாக அரைக்க முடியுதுமா. மிக்சியில் அரைச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டால் தான் அரையும். இதை பாருங்கள், மிக்சியில் அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இந்த பாருங்கள், இதை த இதில் நல்லா போட்டுட்டு மேலே போட்டு நல்லா டவலை போட்டு மூடிட்டிங்கன்னா நல்லா தட்டிடுங்க. ஃபுல்லாக தட்டிட்டு இந்த டவலை போட்டு இப்படி எடுத்துட்டிங்கன்னா அந்த ஒத்தி எடுத்திங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. இப்படி ஒத்தி எடுத்திங்கன்னா ஃபுல்லாக போட்டுட்டு எவ்வளோ அரைக்கிறீங்களோ ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளரோ அரைச்சிட்டு ஃபுல்லாக போட்டுடுங்க. போட்டுட்டு இந்த டவலை போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த தண்ணி எல்லாம் இழுத்துக்கும் அதில். இந்த பாருங்கள், ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆயிடுச்சிங்கன்னா நீங்கள் கையில் உருட்டுறதா இருந்தால் உருட்டிக்கலாம், இந்த பக்கத்துக்கு உருட்டிக்கலாம். நான் இப்போ வந்து நான் கையில் உருட்ட போகிறதில்ல, ஏன்னா உருட்டினா ரொம்ப லேட் ஆகும். நான் ஈஸியாக பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு உருட்டி போடல, எந்த ஷேப்பில் வேணுமோ உங்களுக்கு சிலிண்டர் ஷேப்பில் வேணாலும் உருட்டிக்கலாம், எந்த ஷேப்பில் வேணாலும் உருட்டிக்கலாம். உருட்டி போகிறதா இருந்தால் நான் பாருங்கள், இப்போ நான் உருட்டி போட போகிறதுல உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தடில் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாரும்மா, இந்த டம்ளரில் ரெண்டரை டம்ளர் அரிசி போட்டிருக்கேம்மா. எனக்கு நிறைய வேணுன்றதுனால போட்டேன். நீங்கள் கொஞ்சமாக பண்ணிங்கன்னா ஒரு டம்ளர் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு அரை லிட்டர் பாலில் போகிறோம். இது நல்ல பால்மா, நான் காய்ச்சி தான் வச்சுருக்கிறேன். காய்ச்சாத பால் கூட ஊற்றலாமா? காய்ச்சிக்கலாம். ரெண்டு மூணு டம்ளர் ஊற்றிட்டேன். இதுக்கு வந்து நான் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதுக்கு நம்ம அந்த பால் வந்து நம்ம அப்புறம் ஊற்றிக்கலாம் கடைசியாக. அதை பாருங்க, ஒன்று ரெண்டு, இது வேகணும், வேகிறதுக்காக நான் ஊற்றுறேம்மா. ரெண்டு, இன்னொரு டம்ளர் கூட ஊற்றிக்கலாம்.
எனக்கு தெளிவாக சொல்லுங்க.
மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேம்மா, ரெண்டு டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். ஏன்னா நிறைய போட்டிருக்கிறதுனால நீங்கள் ஆழகு ஒரு சின்ன ட ஒரு டம்ளரில் போட்டிங்கன்னா ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளர் வச்சிங்கன்னா சரியாக இருக்குமா. ரெண்டு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் பால் வச்சுக்கோங்க. எதில் போடுறீங்களோ அதில் ரெண்டு அளவு வச்சுக்கோங்க.
இந்த பாரும்மா, இந்த முறுக்குழல தான் நான் போட்டு பிழிய போகிறேன்.
பாருங்கள், நாலு டம்ளர் நான் போகிறேன். நான் எப்படி பிழிறன்றதை பாருங்கள். மொத்தமாக பிழிஞ்சு விட்டுறக்கூடாது. நான் பிழிறேன் பாருங்கள், ஈஸியாக போயிடும் அதில் பிழிஞ்சிங்கன்னா. இந்த பாருங்கள், பிழிஞ்சிட்டு ஒரு கொதி வரட்டும்ட்டு அடுத்து இது பிழியணுமா, இல்லை மேலே மேலே போய் ஒட்டிக்கும். அது ஒரு கொதி கொதிக்கணும். கொதிச்ச உடனே போடணும். இந்த அரிசிமா நான் சிவப்பு அரிசி கூட போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணா கவுனி அரிசி கூட போட்டுக்கலாமா, இல்லை இந்த மில்லட்டில் உங்களுக்கு வேறு ஏதாவது சாமை, திணை அந்த மாதிரி கூட கலந்து போட்டுக்கிறது இருந்தால் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன அரிசி வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் சத்தாக இருக்கும். நான் இது வந்து சர்க்கரை போட்டு தான் பண்ணுறேன், பாலுன்றதுனால நான் வெல்லம் போட்டு பண்ணுறேன் ஒரு நாளைக்கு. அதுக்கு வந்து தேங்காய் பால் தான் ஊற்றணும், அதுக்கு பால் தேவையில்லை அதுக்கு. இந்த பாருங்கள், கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், கொதிக்குதுங்களா? நான் இப்போ மேலேயே போயிடுறேன் பாருங்கள். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோன்னா கலரி காட்டுற பாருங்க எப்படி இருக்குதுன்றதை. இது பால்லே தாம்மா வேகணும், அதனால தான் தண்ணி வச்சுருக்கிறத பாருங்கள். கழுவுன கிரைண்டர் கழுவுற தண்ணியை வச்சுருக்கிறேன், கடைசியாக ஊற்றுவோம் அதில். இந்த பாருங்கம்மா, இப்படிதான் இருக்கும். மேலே மேலே பிழியணும், இன்னும் வேகணும். சின்ன சின்னதாக அதுவே உடஞ்சிரும். நம்ம பிழிய பிழிய அதுவே உடஞ்ச பாரு, கொதி வருது. நான் திருப்பி இன்னொரு வீடு மேலே பிழியிறேன் பாருங்க, அது வெந்துருச்சு பாருங்க.
வெந்தது எடுத்து காட்டுங்க.
பார்த்தீங்களா? இந்த பாருங்க, வெந்துருச்சு பாருங்க, வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தண்ணி. இந்த பாருங்க, அரைச்சி வச்சுருக்கோம்ல, கழுவி வச்சுருக்கோம். அதை இதுவெல்லாம் கழுவி ஊற்றிட்டு அந்த தண்ணி வந்து நான் அதில் ஊற்ற போகிறேன். கொஞ்சம் திக்கு கொடுக்குமா அதை ஊற்றினால தான் அதை ஊற்றுறது. இந்த பாருங்க, ஊற்றிட்டு கிளறி விடுங்கம்மா, கெட்டி கெட்டி ஆகிடும். கொஞ்சம் கலர்ன மாதிரி ஊற்றுங்க. நல்லா ஒரு கொதி கொதிக்கிட்டோம், அப்புறம் சக்கரை போடலாம். கொஞ்சம் இப்படி உடச்சி விட்டிங்கன்னா உண்டெல்லாம் அப்படி உடஞ்சிரும்மா. கட்டி கட்டியாக இருந்ததுன்னா கூட உடஞ்சிரும். அப்படி உடச்சி விடுங்க லைட்டாக, ரொம்ப பண்ணாதீங்க. ஒரு லைட்டாக அப்படி பண்ணிங்கன்னா அந்த ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிறது கூட உடஞ்சிரும். ஒரு கொதி கொதிக்கிட்டோம். இந்த டம்ளரில் தான் நான் அரிசி அளந்தேன். இந்த டம்ளர்லேயே ஒன்றரை டம்ளர் சக்கரை போடுறேன் நான். இனிப்பு வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோமா. நான் ஒன்றரை டம்ளர் போடுறேன், கரெக்டாக இருக்கும். அதை ஒரு டம்ளர் போட்டிருக்கேன், இன்னொரு அரை டம்ளர் போட்டுறேன். பாருங்க, ஒரு அரை டம்ளர் போடுறேன்.
இது கொஞ்சம் சர்க்கரை வாசனை போட்டோமா, போனோடனே இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றலாம் இதில். இந்த பாருங்கள் எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும்மா இது, டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நாள் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் சர்க்கரை கரையிட்டோம், நம்ம பால் கொஞ்சம் ஊற்றலாம்.
அரிசியில் வந்து கொஞ்சம் உப்பு தேங்காய் பால்.
இதில் போட்டு தான் அரைச்சிருக்கேன் நான், சால்ட்டு போட்டு தான் அரைச்சிருக்கேன். அதனால் வந்து நான் உப்பு போடல, ஏன்னா இதில் வந்து நாங்கள் உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கேன்.
அது என்னது சொல்லுங்க, இது என்னது போட்டது?
இது ஏலக்காய் ஏலக்காய் போட்டிருக்கேம்மா, ஏலக்காய் தூள் பண்ணி போட்டிருக்கேன். தேங்காய் பாருங்கள், தேங்காய் அப்படியே போட்டுடலாம். நம்ம வதக்கெல்லாம் வேண்டாம், இதுக்கு அப்படியே போட்டுடலாம். தேங்காய் பால் ஊற்றுருந்தா கூட தனியாக பால் எடுத்து ஊற்றிக்கலாமா? நான் தேங்காயோட சேர்த்து சாப்பிட சொல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதனால் நான் அப்படியே போட்டிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கொதிக்கிட்டோம், கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். இது ஆறினோடனே கெட்டியாகிடுமா இது, அதனால் கொஞ்சம் பால் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான சொல்ல எடுத்து பால் ஊற்றி கூட நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோதான். ஒரு கொதி கொதிச்சோன்னா தேங்காய் போட்டாச்சு. இப்போ இனிப்பு பார்த்துக்கோங்க, இனிப்பு கரெக்டாக இருக்குமா நான் போட்டது. பால் வச்சுருக்கேன் பாருங்கள், ஊற்றிடுறேன். நான் இதுக்குன்னு எடுத்து வச்சிருந்த பால் தாம்மா இது. முதல்ல வந்து எடுத்துட்டேன், மிச்சம் பாலை ஊற்றிட்டேன் நான். நான் ஒரு ஒன்றரை லிட்டர் பால் வச்சுருந்தேன் நான், ஊற்றிட்டேன். அவ்வளோதான். இது ஒரு கொதி கொதிச்சோன்னே இறக்கிட வேண்டியதுதாம்மா. ஹெல்த்தியான கொழுக்கட்டை பாயாசம், சிவப்பரிசி பாயாசம். ஆ ஹெல்த்தியான சிவப்பரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சுமா. இந்த பாருங்கள், இதை எப்படி இருக்குதுன்றதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு நல்லா இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.